வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி விரத சாப்பாடுக்கு ஸ்வீட் என்ன பண்ணியிருந்தேன் பார்த்தீங்கன்னா பிரட் அல்வா தான். இது செய்ய ரொம்ப டைம்லாம் இல்லை, 10 நிமிஷம்தான். இதுக்கு தேவையானது வந்து ப்ரெட்டு, கொஞ்சம் போல் மண்டை வெல்லம், கொஞ்சம் போல் சுகரு, கொஞ்சம் போல் ஏலக்காய், அப்புறம் தேவையான அளவு கிஸ்மிஸ் முந்திரி. ஃபுட் கலரில் கிடையவே கிடையாது, இயற்கையான கலர் தான். ஒரு சிலர் வந்து லைட்டாக ஃபுட் கலர் சேர்ப்பாங்க, நம்ம அதுவுமே சேர்க்கலை, பூஸ்ட்டும் போடலை. ஆனால் செம டேஸ்டியாக வந்துருந்துச்சு பார்த்துக்கோங்க. இதோட செய்முறை ஒரு நாளைக்கு நான் வந்து போடுறேன். நான் இன்றைக்கி லேட் ஆயிடுச்சுன்றதுனால மணி 3 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சாமியை சாப்பிட வந்துடுவாங்கன்னு டக்கு டக்குன்னு பண்ணிவிட்டு கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டில் செய்து ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. செலவும் ரொம்ப கம்மி, ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது சாப்பிட்லாம். ஸ்வீட் சாப்பிட்றவங்க விரும்பி செஞ்சு வச்சுக்கலாம். 1 வீக் ஆனாலும் ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது, நல்லா இருக்கும். ஒரு நாளைக்கு செய்முறை போடுற உறவுகள்.